Cine Field இன் video க்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. Cine field dot com. Entertainment is what we do, what we do, what.
K பாக்கியராஜோட இயக்கத்துல வெளிவந்த sundara kandam இந்த படங்களை அறிமுகம் ஆனவங்க தான் அந்த இரட்டை காமெடியன்கள் சகாதேவன், மகாதேவன். ரொம்ப கொஞ்ச காலத்திலே புகழ் அடைஞ்சது போல குறுகிய காலத்திலே உடல் எடையும் அதிவேகமா கூடிக்கிட்டே வந்தது இவங்களுக்கு. ஆனா அது மரபு ரீதியானது அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னனால இவங்களுடைய எடையை குறைக்கவே முடியல. ஆனாலும் உறவு பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டே சூளைமேடு பகுதியில ஒன்னா வசிச்சுட்டு வந்தாங்க. ஆனா மூத்தவர் சகாதேவன் உடல் எடை மிக அதிகமாக்கி நடக்கவே முடியாத நிலையில வீட்டுல முடங்கிட்டாரு. சகாதேவன் அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி மாரடைப்பு ஏற்பட்டு உடல் வீங்கி அகால மரணம் அடைஞ்சாரு. இந்த நேரத்துல அவருடைய மற்றொரு சகோதரரான மகாதேவனுக்கும் உடல் எடை கூடிக்கிட்டே இருந்தது. சர்க்கரை நோயால அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருந்த மகாதேவன் அதுக்கான சிகிச்சையும் பெற்றுட்டு இருந்தாரு. கால்ல புண்ணு வர அது ஆறாம சீல் வச்சு மிக மோசமான முறையில பாதிக்கப்பட்டு கதறிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. அவருடைய வலது காலையும் எடுத்துட்டாங்க. அப்படி காலை எடுக்கும் போது நர்ஸ் யாராலையுமே அவர் பக்கத்துல நிக்க முடியலையா, எல்லாரும் ஓடிட்டாங்களாம். அதுக்கப்புறமா ரெண்டே நாட்கள்ல துடி துடிச்சு பரிதாபமா இறந்து போனாரு மகாதேவன். நூறு படங்களுக்கு மேல நடிச்ச மகாதேவன் இறந்தப்போ திரையுலகம் கண்டுக்கவே இல்லை. ஓரிரு நடிகர்கள் தான் வந்தாங்கன்னு சொல்றாங்க. மறைஞ்ச மகாதேவனுக்கு சாந்தின்ற மனைவியும் அன்பரசி அப்படின்ற மகளும் இருக்காங்க. அப்பா போலவே உருவமும் முகமும் இருக்கிறதால அன்பரசியும் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.